Praise Lord, ஹalleluya. உங்களை அப்- இன்னைக்கு விசிஐ ஆன்லைன் சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட சிஸ்டர் தரணி அவர்கள் ஒரு வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிப்பார்கள்.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து எட்டு வரை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். ஆமென்.
ஸ்தோத்திரங்க தாவே. அப்பா துதிகளை மத்தியிலே வாசம் செய்க நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல அப்பா ஸ்தோத்திரங்க தாவே வெளியிலே கர்த்தர் தாமே உம்முடைய சமூகத்துக்கு அப்பா வரும்படியாக அப்பா ஸ்தோத்திரங்க தாவே தேவாதி தேவனே இந்த ஆன்லைன் சர்வீஸில் கூடி வந்திருக்க ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் கூட இயேசு சுவாமி அப்பா உம்முடைய அன்பை நாங்கள் ருசித்து அப்பா உம்மை துதிக்க ஆராதிக்க அப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் அப்பா ஸ்தோத்திரங்க தாவே உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் நீர் பாராட்டுகிறதான மகா பெரிய கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்லி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் கூட இயேசு சுவாமி நாங்கள் அப்பா ஏறெடுக்க போகிறதான துதிகளையும் அப்பா பாடல்களையும் ஆராதனையும் கர்த்தர் தாமே அப்பா உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் காணப்பட கர்த்தர் நீங்கள் உதவி செய்ய போகிறீரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் மாத்திரமே மகிமைப்பட போகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, நன்மையால் நிரப்புங்க. மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து நமக்கு எப்பொழுதும் தாயும் தகப்பனுமா தகப்பனுமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி இப்பொழுதும் கூட தேவனை துதித்து ஒரு பாடலை பாடி கம்பீர சத்தமாய் அவரை துதிக்க போகிறோம். எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் தேவனை துதித்து ஆராதியுங்கள்.
உம்மை அப்பான்னு கூப்பிடதாச, அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடதாச, அம்மான்னு கூப்பிடவா? உம்மை அப்பான்னு கூப்பிடதாச, அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடதாச, அம்மான்னு கூப்பிடவா? உம்மை அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடவா? உம்மை அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடவா? உம்மை அப்பான்னு கூப்பிடதாச, அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடதாச, அம்மானு கூப்பிடவா. கருவில் என்னை சுமந்தத பார்த்தா அம்மானு சொல்லணும். தோளில் என்னை சுமப்பத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். கருவில் என்னை சுமந்தத பார்த்தா அம்மானு சொல்லணும். தோளில் என்னை சுமப்பத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவத கொஞ்சுவத பார்த்தா அம்மானு சொல்லணும். என்னை ஆற்றுவத தேற்றுவத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்ன கெஞ்சுவத கொஞ்சுவத பார்த்தா அம்மானு சொல்லணும். என்னை ஆற்றுவத தேற்றுவத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடதாச அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடதாச அம்மான்னு கூப்பிடவா. என் கண்ணீரை துடைப்பத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை கேட்பத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என் கண்ணீரை துடைப்பத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை கேட்பத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை ஏங்குவத தாங்குவத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். உன் இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை ஏங்குவத தாங்குவத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். உன் இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடதாச அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடதாச அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடதாச அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடதாச அம்மான்னு கூப்பிடவா. உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடதான் ஆசை, அப்பான்னு கூப்பிடவே. உம்மை அம்மான்னு கூப்பிடதான் ஆசை, அம்மான்னு கூப்பிடுவேன்.
ஆம் ராஜா ஏசப்பா, ஆண்டவரேப்பா, நீர் தகப்பனே எங்களோட தாயாக எங்களோட தந்தையாக நீர் இருக்கிறீர். ஆண்டவரேப்பா, எங்களோட தாய் தகப்பன் எங்களை கைவிட்டாலும் நீர் ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவன் ராஜா. உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, தாயின் கருவில் தோன்றும் முன்னே எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு நன்றி. தாயை போல் எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆற்றி தேற்றி வழிநடத்துகிறீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரேப்பா, ஒரு தகப்பனை போல ஆண்டவரே உம்முடைய தோளின் மேல் எங்களை சுமக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களோட கஷ்டத்தின் பாதைகளிலோ எங்களோட துன்பத்தின் நேரத்திலோ அப்பா நாங்கள் துவண்டு போகும் பொழுது ஆண்டவரேப்பா நீர் தகப்பனே அப்பா உம்முடைய கரங்களினால் எங்களை தொட்டு தூக்கி எடுக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அளவில்லாத அன்புக்காக நன்றி ஆண்டவரே. இந்நாள் வரை நீங்கள் நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி. பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நீர் காத்து கொண்டமைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உம் ஒருவரே நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் ஆதரிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நாம் இருக்கிறோம் என்றால் அது தேவனுடைய கிருபை மாத்திரமே. அவருடைய அன்பை இப்பொழுது கூட கூறி ஒரு பாடலை பாடுவோம்.
அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன், நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன், நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன், நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். சிறுமையானவனை தூக்கி எடுத்தீரே, அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. சிறுமையானவனை தூக்கி எடுத்தீரே, அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. இது அதிசயம், அதிசயம் தானே, இது அதிசயம் அதிசயம் தானே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன் நான், நன்றியோடு உம்மை பாடுவேன். புதிய கிருபையால் என்னை தாங்குகின்றீரே, புதிய வழியில் நடத்துகின்றீரே. புதிய கிருபையால் என்னை தாங்குகின்றீரே, புதிய வழியில் நடத்துகின்றீரே. இது ஆச்சரியம் ஆச்சரியம் தானே, இது ஆச்சரியம் ஆச்சரியம் தானே. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன் நான், நன்றியோடு உம்மை பாடுவேன். பரமகுயவனே, உமது கரங்களில் என்னையும் கொடுத்து விட்டேனே. பரமகுயவனே, உமது கரங்களில் என்னையும் கொடுத்து விட்டேனே. உம் சித்தம் போல என்னை நடத்தும், உம் சித்தம் போல என்னை நடத்தும். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன் நான், நன்றியோடு உம்மை பாடுவேன். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன் நான், நன்றியோடு உம்மை பாடுவேன். நன்றியோடு உம்மை பாடுவேன் நான், நன்றியோடு உம்மை பாடுவேன்.
ஆமென். அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அன்பின் தெய்வமாய் நீர் எங்களுடைய வாழ்க்கையில அப்பா எப்பொழுதும் காணப்படுகிறவராய் இருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உங்க அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை இயேசு சுவாமி. அப்படிப்பட்டதான அன்பின் தெய்வத்தை நாங்கள் அப்பான்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுகிறோம், அப்பான்னு அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுகிறோம் தகப்பனே. உம்மை அப்படியா நாங்கள் கூப்பிட்டு துதிக்கிறதுக்கு உண்டான கிருபையை கர்த்தர் நீர் தருகிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா என்னுடைய அப்பா துதியை சொல்லி வரவே அப்பா உங்களை அப்பா சிருஷ்டித்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அப்படிப்பட்டதான காரியத்தை அப்பா எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் நிறைவேற்ற கர்த்தர் நீங்க உதவி செய்வீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் கர்த்தர் தாமே நீங்க ஏற்றவராய் அப்பா நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க மிகுந்த சந்தோஷத்தை படுத்த தேவனா இருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை அப்பா தூக்கி கண்மலை மேல் வைத்து அழகு பார்க்குற தேவனே உம் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களை நீர் இயேசு சுவாமி குப்பையிலிருந்து அப்பா தூக்கி அப்பா ஸ்தோத்திரங்கத்தாவை உயர்ந்த ஸ்தலத்திலே வைக்கிறவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. உம்முடைய கனத்தை எங்களுக்கு அப்பா ஸ்தோத்திரங்கத்தாவை கொடுத்து அழகு பார்க்குற தேவனே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. துயாதி தூயவரே, துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிறவன் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளும் கூட இயேசு சுவாமி இந்த ஆன்லைன் சர்வீஸை பார்க்கறதான அப்பா ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அப்பா பெருக செய்ய போகிற தேவனா இருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் மாத்திரமே மகிமைப்பட்டிருப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. மீதியான காரியங்களை உங்களுடைய திருப்பாதத்தில் வைத்து நாங்கள் செபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. ஆசீர்வாதங்களால் நன்மையினால் நீங்கள் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படி மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவன்தாமே நம்மோடு கூட அவருடைய வார்த்தைகள் மூலமாய் பேசுவாராக. அன்புள்ள இயேசுவே, நீர் எங்களோடு கூட உமது வார்த்தைகள் மூலமாய் எங்களோடு இடைப்படும்படியாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு செய்தியின் தலைப்பு தேவ பலனை தரும் சிலுவை. ஹல்லேலூயா. நாம் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த சிலுவையின் மேன்மை என்ன தெரியுங்களா? அந்த சிலுவை நமக்கு பலனாயிருக்கிறது. ஹல்லேலூயா. கெட்டு போகிறவர்களுக்கு தான் அது பைத்தியமாயிருக்கும். விசுவாசித்து அவரிடத்திலே வரும்பொழுது, நம்பிக்கையோடு வரும்போது ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சில சமயம் சில பேர் பலவீனமாக இருப்பாங்க. டாக்டர்கிட்ட போவாங்க. டாக்டர் அவங்களுக்கு என்ன செய்வாங்க? சத்து மருந்துன்னு சொல்ல விட்டமின் மருந்து அல்லது சில டானிக்கெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. அல்லது வேறு ஏதாவது காரியங்களை அவர்கள் பாலில் கலந்து குளிக்கும்படியாக சில பவுடர்களை என்ன செய்வார்கள், அவர்கள் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதை குடிக்கும் போது அவங்களுக்கு நல்ல சரீரத்தில் பலன் உண்டாகும்படியாக அது கிரியை செய்யும். ஆனால் மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஏற்படும் பலவீனங்களை யார் பலப்படுத்த முடியும்? ஹல்லேலூயா. அது சிலுவையின் இடத்திலே நீங்கள் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் பாதையிலே நீங்கள் சோர்வுற்று நீங்கள் சோர்ந்து போய் பலவீனம் அடைந்து ஐயா திக்கற்று காணப்படும் போது சஞ்சலத்தோடு தவிப்போடு நீங்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் இந்த சிலுவையின் இடத்தில் வரும்பொழுது சிலுவை உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. நாம் அதை குறித்து தான் இன்று தியானிக்க போகிறோம். முதலாவது காரியம், இயேசு கிறிஸ்து சிலுவையை நமக்காக சுமந்தார். அல்லேலூயா. ஏன் தெரியுங்களா? நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பாவத்தை நீக்கும் ஜீவ பலியாய், கிருபாதிர பலியாய், நம் பாவத்தை சுமந்து தீர்த்த ஆட்டுக்குட்டியாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் பிதாவானவர் அவர் மீது விழ பண்ணினாராம். ஆம், இயேசுவினிடத்தில் நாம் வரும்பொழுது நம்முடைய பாவங்கள் அவரிடத்திலே போகிறது. அவரிடத்திலிருந்து நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறவர்களாயிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கிறது என்று சொல்லி. ஆம், இயேசு சிலுவையிலே சிந்தின அந்த ரத்தம் நம் பாவங்களை இதோ கழுவி நம்மை சுத்தமாக்கி நம்மை மீட்டு நம்மை ரட்சிக்கக்கூடியதாய் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அந்த சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம் நம்மை சுத்திகரித்து பாவத்திலிருந்து, பாவத்தினால பலவீனப்பட்டு போயிருந்த உன்னை அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்து உன்னை கிறிஸ்துவுக்குள்ளாய் பலவானாய் மாற்றுகிறதாய் இருக்கிறது. இரண்டாவது காரியம், அவர் சிலுவையிலே நம்முடைய வியாதிகளை எல்லாம் சுமந்து தீர்க்கிறார். ஆம், அவருடைய சிலுவை நம் வியாதிகளை நீக்கி சுகத்தை தரும் சிலுவையாய் இருக்கிறது. வியாதிகள் ஒவ்வொரு மனிதனையும் பலவீனப்படுத்தி விடுகிறது. ஜுரம் வந்தால் நம்மளால் ஏஞ்சி கூட நிற்க முடியலைங்க. கையிலையோ கால்லையோ அடிபட்டுட்டா அவ்வளோதான், நம்ம பலனை இழந்து போயிடுறோங்க. ஏதாவது ஒரு வியாதியோ நோயோ வரும்போது மனுஷன் இழைச்சி போய் நடக்க முடியாத படுக்கையாய் மாறிவிடுகிறான்ங்க. அவன் பலமில்லாத ஒரு மனுஷனாய் மாறிவிடுகிறான். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ வேதம் சொல்லுகிறது மத்தேயு எட்டு பதினேழுல, நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லி, அந்த வார்த்தையின்படியாக அவர் நம் நோய்களெல்லாம் சுமந்து தீர்த்தபடியினாலே அவர் நம்மை நோய்களை நீக்கி வியாதிகளை நீக்கி நம்மை என்ன செய்கிறார்? சுகப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து நம் நோய்களெல்லாம் குணமாக்கி நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறவராய் இருக்கிறார். அப்பொழுது வியாதி நீங்கும் போது, நோய்கள் நீங்கும் பொழுது, உங்கள் பலவீனம் நீங்கும் போது நீங்கள் பலவானாய் மாறிவிடுகிறீர்கள். அல்லேலூயா. உங்கள் வியாதி குணமானால் நீங்கள் ஆரோக்கியம் அடைவீர்கள். ஆரோக்கியமாய் இருந்தால் நீங்கள் பலவானாய் இருப்பீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய நோய்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சரீர நோய்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு அந்த கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறார் என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்ப்போம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நான் பலவீனத்தோடு இருக்கிறேன் அப்பா, வியாதி நோய்களோடு கூட இருக்கிறேன், எனக்கு சுகம் தாங்க ஆண்டவரே, என் பாவங்களை மன்னிங்க அப்பா, என்னை ரட்சிங்க ஆண்டவரே, எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. நான் உன் சிலுவையை நோக்கி பார்க்கிறேன். நீ பட்ட பாடுகளும் துக்கங்களும் வேதனைகளும் எல்லாமே எனக்காக தானே தேவரீ நீ அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எனக்கு சுகம் தாங்க ஆண்டவரே. நான் உன் பிள்ளைப்பா, பிள்ளையின் அப்பத்தை பிள்ளைக்கு கொடுங்க ஆண்டவரே. நீ சுமந்து தீர்த்த பிறகு நான் ஏன் யா சுமக்கணும்? எனக்கு உதவி செய்யுங்க. நான் விசுவாசிக்கிறேன், இயேசு என் நோய்களெல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். நான் இயேசுவின் தழும்புகளாலே குணமாகிறேன். விசுவாசிங்க, அறிக்கை செய்யுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களுடைய வியாதிகள் நீங்கி, நோய்கள் நீங்கி, உங்கள் பலவீனம் நீங்கி நீங்கள் பரிபூர்ண சுகம் அடைவீர்கள். அல்லேலூயா. மூன்றாவது காரியம், இயேசு கிறிஸ்து சிலுவையின் சுமந்தபடியினாலும் ஆண்டவராய் இயேசு பிசாசின் கிரியைகளெல்லாம் அழித்திருக்கிறார். பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இயேசு வெளிப்பட்டார். பிசாசை சிலுவையினாலே இதோ அவனுடைய தலையை நசுக்கப்பட்டாராம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று உங்கள் வாழ்க்கையில் பிசாசின் கிரியைகள் இருக்கும் என்று சொன்னால், இதோ இயேசு நம்முடைய சாபங்கள், பிசாசின் கிரியைகள் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு எடுத்து கொண்டார். ஆகையினாலே அந்த சிலுவையை நோக்கி பாருங்கள், இயேசு சிந்திய இரத்தத்தை பாருங்கள். இயேசுவின் இரத்தம் உங்களை எல்லா அசுத்த ஆவிகளின் கிரியிலிருந்து, பொல்லாத ஆவிகளிடத்திலிருந்தும், எல்லா பிசாசின் கிரியிலிருந்தும், அதனுடைய வல்லமையிலிருந்தும் அந்த சிலுவையில் தேவன் நமக்காக சிந்திய இரத்தத்தின் மூலமாக, அவர் பற்ற பாடுகள் மூலமாக, அவர் செய்த கிரியைகள் மூலமாக நம்மை மீட்டு நம்மை புது மனிதனாக, பலவானாக மாற்றுவார். உலகத்திலே இருக்கிறவரும் பெரியவரானவர் அல்லவா அவர். பிசாசினாலே நீங்கள் இதோ சிறைப்பட்டு போயிருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. எப்படி பதினெட்டு வருஷ கூனியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பலவீனப்படுத்துகிற ஆவியிலிருந்து விடுதலை செய்தாரோ, எப்படியா இந்த லேகியான் பிசாசுகளை துரத்தினாரோ, அதே போல ஊமையும் செவிடுமான ஆவிகளை துரத்தினாரோ, தேவன் இன்றும் சிலுவையில வல்லமை படைத்தவராக, பிசாசின் கிரியைகளை அழித்தவராக, இயேசுவின் ரத்தம் எல்லா பிசாசினுடைய வல்லமையிலிருந்தும் உங்களை மீட்டெடுத்து புது பலத்தை, தேவ பலத்தை, சிலுவையிலே தேவன் சம்பாதித்த அந்த ரட்சிப்பின் மூலமாக ரட்சிப்பின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. நான்காவது ஒரு காரியம் இது பாருங்க, இயேசுக்கு நாம் வாசிக்கிறோம் எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்தில் பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு இந்த மூ அந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, தூரமாய் இருப்பவர்களையும் சமீபமாய் இருப்பவர்களையும் பிரிவினை உண்டாக்கிய நடு சுவரை தகர்த்து சமாதானத்தை ஏற்படுத்தினாராம். பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினாராம். ஆகவே சிலுவை நம் பகையை நீக்கி சமாதானத்தை தந்து நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஐந்தாவது ஒரு காரியம் வாசிப்போம். நம்முடைய பலவீனத்தில் அவருடைய கிருபையில் அவர் கிருபையின் பலத்தை கொடுத்து நம்மை அவர் பலப்படுத்தும் சிலுவையாய் இருக்கிறது. அல்லேலூயா. பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்ததாம். அதை தொடர்ந்து அவனை என்ன செய்கிறது, பிசாசினுடைய தூதனாய்ந்து அதை குட்டுகிறதா இருந்துச்சான். அவன் சரீரத்தில் ஏதோ வியாதி இருந்துன்னு சொல்லுகிறார்கள். அவன் இயேசுவை நோக்கி கேட்குறான், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க என்ன சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்பது பத்தில் நாம் வாசிக்கிறோம். என் பாருங்க, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு நம்முடைய பாவ சாப ரோகங்கள் எல்லாம் சுமந்தபடியினால அவரிடத்திலிருந்து கிருபை நமக்கு கிடைக்கிறதுங்க. அந்த கிருபையின் பலன் சிலுவையில் அவர் சுமந்தபடியினாலும் அவர் நமக்கு இலவசமாக இந்த கிருபையை தந்து நம்மை பூர்ணப்படுத்துகிறவராய், நம்மை பலப்படுத்துகிறாய், நம்மை திடப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் நம்ம வாசிக்கிறோம் ஆறாவது ஒரு காரியம், இந்த சிலுவை எதிரிகளை நேசிக்கும் அன்பை பலத்தை தருகிறதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அப்போ ஆண்டவர் ஒரு ஜெபம் பண்ணுறார். என்ன சொல்கிறாரு? பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று தன்னை சிலுவையில் அறைந்த மக்களுக்காக பரிந்து பேசி மன்னிக்கும் அன்பை வெளிப்படுத்தினார். அன்பு என்பது ஒரு வல்லமைங்க. ஹல்லேலூயா. அந்த அன்பு என் பாருங்க, சகலத்தையும் சகிக்கும் அன்பு, பொறாமை கொள்ளாது, சினங்கொள்ள, இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். பதிமூ சங்கீத இது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இந்த சிலுவையின் அன்பு நம்ம பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார் அல்லவா?
நம்ம பாவங்களை சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்து எவ்வளோ நல்லவர், எவ்வளோ அன்பு மிக்கவர். தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாய் அவர் இவ்வளவாய் இந்த உலகில் அருளி அன்பு கூர்ந்தார் அல்லவா. பிதாவான் தம்முடைய குமாரனையே சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜீவாதர பலியாய் கிருபாதர பலியாய் நம்ம ஒப்பு கொடுத்தது எதனாலே? அன்பினாலே. அந்த அன்பு அந்த சிலுவையிலிருந்து நமக்கு வெளிப்படுகிறதா. இயேசு நமக்காக நம் மீது அன்பு கூர்ந்தபடியினாலே அவரையே தம்மை தாமே நம்மை மீட்கும்படியாக ஒரு ஆட்டுக்குட்டியாக அவர் தம்மை இது ஒரு பலியாக, பாவ நிவாரண பலியாய், குற்ற நிவாரண பலியாய், இதோ போஜ நிவாரண பலியாய், ப சர்வாங்க தகன பலியாய் தேவன் தம்மை தாமே அந்த சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். காரணம் என்ன தெரியுங்களா? அன்பு. அந்த சிலுவையிலிருந்து அன்பு நமக்கு வருகிறது. அந்த அன்பு நம்மக்கிட்ட வரும்போது, அந்த அன்பு நம்மை நெருக்கி ஏவும் போது நாமும் அன்புடையவர்களாய் மாறுகிறோம். பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிறோம். அந்த அன்பு பலன் தருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. சிலுவையிலே அறைந்த மக்களுக்காக பரிந்து பேசி அந்த மன்னிக்கும் அன்பை தேவன் வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. ஏழாவது ஒரு காரியம் நாம் வாசிக்கிறோம். பிசாசினுடைய பெரிய ஆயுதமாகிய மரணத்தை தன்னுடைய சிலுவையின் மரணத்தினால் வென்று உயிர்த்தெழுந்து தன் பிதாவின் வலது பாரிசிலே உட்கார்ந்திருக்கிறார். காலங்காலமாய் ஜனங்க மரண பயத்தில் சிக்கி இருக்கிறாங்க. மரணத்துக்கு அதிகாரியாய் இருந்த ஆண்டவர் இந்த பிசாசை இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில் அவனை ஜெயித்தபடியினாலே அந்த மரணத்துக்குரிய பாதாளத்துக்குரிய அதிகாரியாக இயேசு கிறிஸ்து மாறினார். ஹல்லேலூயா. அவரிடத்தில் அவருடைய எல்லா திறவுகோலும் நமக்கு வச்சிருக்கிறாரு. ஆகினாலே மரணத்தை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. நம்ம மரித்தாலும் மரணத்தின் ஊடாய் கடந்து போனாலும் நமக்கு இன்னொரு ஜீவியம் உண்டு. நித்திய நித்திய காலமாக இயேசுவோடு கூட வாழப்போகிறோம், அவரோடு கூட நாம் இருக்க போகிறோம். ஆகினாலே மரணத்தை குறித்து பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் இதோ முதலாவது உயிர்த்தெழுதலை பங்கு கொள்வார்களாம். மரித்தாலும் நாம் உயிர்த்தெழுவோம். அது பல இந்த கிறிஸ்தவர்கள் தேவ பிள்ளைகள் ஒருபோதும் மரிப்பது இல்லை, அவர்கள் நித்திரையாக தான் இருப்பார்கள். இயேசுவின் ரகசிய வருகையின் போது நாம் உயிரோடு கூட தேவ ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்பட்டு நாம் அவரோடு கூட நாம் மத்திய வானிலே போய் சேர்ந்து கொள்வோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
மரண பயத்தில் இருக்கிற மீட்கும்படியாய் இயேசு மரணத்தை ஜெயித்து பிதாவின் வலது பாகத்தில் வீற்றிருக்கிறார். ஆக மரணத்தை குறித்து நாம் பயப்பட அவசியமே இல்லை. இந்த பூர்ண நன்மைகளை நாம் பெற்று பலனடைந்து இயேசுவின் சிலுவையின்டையிலே நாம் செல்வோம். கர்த்தர் தாமே நம்மை போதித்து அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகினாலே சிறு ஜெபத்தை நாம் ஏறெடுப்போமா? அனைவருக்கும் பலன் தரும் பலனுள்ள தேவனே, பலனற்ற எங்களுக்கு உம் பலத்தை கட்டளையிட்டு ஆத்மாக்களை ஆதாயப்படுத்த கிருபை புரியும் பரமபிதாவே, ஆமீன், ஆமீன். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறைந்து அறையுண்டிருக்கிறது, நான் உலகத்துக்கு சிலுவையிலே அறையுண்டிருக்கிறேன். அல்லேலூயா. கலாத்தியர் ஆறு பதினாலு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் தாமே ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, துதிங்க, ஸ்தோத்திரிங்க, நம் தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே ஆண்ட இனி வரும் நாட்கள் யாரும் கிரியை செய்ய முடியாத ராக்காலம் வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபித்திருக்கிறது. நாம் எல்லாருக்காக ஜெபம் பண்ண நம் கடமைப்பட்டிருக்கிறோம். காணிக்க கொடுக்கிற பிள்ளைகள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நன்றி ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம். ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் வழிநடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையார் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் ஆருக்கெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you everybody.